இப்போ தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டம் என்று சொல்லக்கூடிய NIDCP, National Animal Disease Control Programme, அந்த திட்டத்தின் கீழே வந்து brucellosis என்று சொல்லக்கூடிய கருச்சிதைவு நோய்க்கான தடுப்பூசி இப்போ செயல்படுத்திட்டு இருக்கிறோம்.
டிசீஸ் கண்ட்ரோல் ப்ரோக்ராம் இது வந்து தேசிய அளவில் உள்ள நோய்களை, கால்நடைகளுக்கு ஏற்படுத்தும் நோய்களை கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு திட்டம். இந்த திட்டத்தில் வந்து 3 நோய் வருது, மத்திய அரசால் நடத்தப்படுது. அதில் வந்து வாய்ச்சப்பை, brucellosis and small animals, small ruminant sheep and கோட்டுக்கு PPR 3. அதில் வந்து இந்த கருச்சிதைவு நோயின்றது ஜூனோசிஸ், அதாவது மனிதர்களுக்கும் பரவுன்றத பால் மூலம் இல்லை அதனுடைய இப்போ நம்ம அனிமலை ஹேண்டில் பண்ணுறப்ப அதனுடைய எக்ஸ்கிரீட்டா மூலம் இந்த நோய் பரவுறது. இந்த இதை தடுக்கிறதுக்காண்டி மத்திய அரசால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு திட்டம் தான் இந்த வேக்சினேஷன் ப்ரோக்ராம்.
அந்த ஜூனோசிஸில் பல கிருமிகள்னால தாக்கப்படுது. கிட்டத்தட்ட ஒரு 1400 கிருமிகள்னால வந்து மனிதர்களுக்கும் கால்நடைக்கு உள்ள கிருமிகள் தாக்கி ஜூனோசிஸ் ஏற்படுது. அதில் குறிப்பாக ஒரு 60% வந்து மனிதர்களுக்கு வந்து கால்நடையின் மூலமாக தான் இந்த கிருமினால தொற்று நோய் ஏற்படுகிறது. தற்பொழுது இந்த கன்று வீச்சு நோய் என்று சொல்லக்கூடிய brucellosis நோய் வந்து கன்றுகளுக்கான தடுப்பூசி இப்போ தொடங்கி இருக்கிறோம். இதில் வந்து 4லேருந்து 8 மாத கன்றுகளுக்கு தடுப்பூசி போடுறோம்.
இது வந்து வாழ்நாள் முழுக்க அதனுடைய இம்யூனிட்டி வந்து அந்த வாழ்நாள் முழுக்க இருக்கும். இப்போ மற்ற நோய்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ வாய்ச்சப்பை எடுத்துக்கிட்டிங்கன்னா 6 மாதத்துக்கு ஒருக்க போடுறோம். சில மருந்துகள் வந்து தடுப்பூசி வருஷத்துக்கு ஒரு தடவை போடுறோம். ஆனால் இந்த கருச்சிதைவு நோய் பொறுத்த வரைக்கும் இந்த 4 to 8 மாத வயது உடைய கிடேரி கன்றுகளுக்கு மட்டும்தான் போடுறோம். இதனுடைய இந்த நோயினுடைய தாக்கம் வந்து பெண் பசுக்கள்ல எப்படி இருக்கும்னா, கடைசி 3வது பருவத்துல வந்து அபார்ஷன் ஏற்படும், கருச்சிதைவு ஏற்படும். அப்ப நம்ம அது வந்து ஹேபிச்சுவல் அபார்ஷன் மாதிரி ஒவ்வொரு வட்டம் செனை பிடிச்சு கண்ணு போடுறப்பையும் அந்த கடைசி 7, 8, 9 மாசத்துல கண்ணை தள்ளிருச்சுன்ட்டு பண்ணையாளர்கள் சொல்லுவாங்க. அதுக்கு முக்கிய காரணம் இந்த நோய் கிருமி தான். பர்டிகுலராக கோவை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வெஸ்டர்ன் காட்ஸ் ஏரியால இந்த நோயின் தாக்கம் வந்து அதிகமாக இருக்கு. காளைகளுக்கு எப்படி இருக்கும்னா அந்த விந்தணுக்கள் ப்ரொடக்ஷன் இருக்காது, விரை வீக்கம் இருக்கும், முட்டுக்கல்ல வீக்கம் இருக்கும், காய்ச்சல் இருக்கும். இதே மாதிரி தான் மனிதர்களுக்கும் அந்த நோய் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும். அதை கண்ட்ரோல் பண்றதுக்காண்டி தான் இந்த திட்டம்.
இந்த புருசலோசிஸோட அறிகுறி எடுத்துக்கிட்டிங்கன்னா மனிதர்களிடையே தலைவலி, காய்ச்சல், நரம்பு பாதிப்பு, வாமிட்டிங் இருக்கும், கைகால் வலி எல்லாமே இருக்கும், அதிக காய்ச்சல் இருக்குங்க.
தேசிய அளவில் இந்தியா முழுக்க இந்த நோயினுடைய கட்டுப்படுத்தும் முறை வந்து மத்திய அரசால் வந்து திறம்பட செய்து கொண்டிருக்கிறோம். இதுதான் புருசல்லா அபார்டஸுக்குரிய தடுப்பூசி. இது வந்து டைலுவன்ட்டு, ஸ்டெரைல் டைலுவன்ட் பஃபர். இதில் வந்து இந்த sodium chloride, disodium hydrogen phosphate இதில் இருக்கும். இந்த ஃப்ரீஸ் ட்ரைடு வேக்சின் இது வந்து 3லேருந்து 8 10 to the power of உள்ள ஆர்கனிசம்ஸ் இருக்கும். இது வந்து ஆக்சுவலாக ஃப்ரீஸ் ட்ரைடு வேக்சின். இது வந்து 4 to 8 degree சென்டிகிரேட்ல தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். ஃப்ரம் the point of ப்ரொடக்ஷன்ல இருந்து at the site of injection வரைக்கும் அந்த டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கும். அங்கேருந்து டெல்லியிலேருந்து வர்றப்ப சரி எங்களுடைய வாக்கிங் கூலரில் இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அனிமல் டிசீஸ் இன்டெலிஜென்ஸ் யூனிட் ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்குது. Coimbatore animal disease intelligence unit 5 கார்னரில் இருக்குது. அப்போ அதை வந்து அங்கே உள்ள பல்காக வந்து அதை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எப்போ நம்ம வேக்சின் போட போகிறோமோ அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி இதை ஃபுல்லாக நாங்கள் ரஷ்அப் பண்ணுவோம். எங்கன்னா ஒவ்வொரு பிளாக் லெவல்லையும் ஐஎல்ஆர் இருக்கும், ஐஸ்லைன் ரெஃப்ரிஜிரேட்டர் இருக்கும். அந்த ஐஎல்ஆருக்கு அந்த ஐஎல்ஆரை சுற்றி உள்ள கிராமங்களுக்கு எவ்வளவு தடுப்பூசி வேணுன்றத ஏற்கனவே டார்கெட்டட் பாப்புலேஷன் வந்து ஒவ்வொரு டாக்டர்ஸ்ல இருந்து நாங்கள் வாங்கிடுவோம். அந்த டார்கெட்டட் பாப்புலேஷனுக்கு ஏற்ற டோசஸ் வந்து அந்தந்த ஐஎல்ஆருக்கு இடையில போய் சேர்ந்துரும். இங்கே வந்து வேக்சின் கேரியர்ல இந்த வேக்சின் எடுத்துட்டு வருவோம். அந்த வேக்சின் எடுத்துட்டு வர்றப்பையும் ஜெல் பேக் போட்டு வேக்சின் அந்த கோல்ட் செயின் வந்து ஏன்னா அதிகமாக இருந்தாலும் சரி குறைவா இருந்தாலும் சரி இதனுடைய புரத வேறுபாட்டால் வந்து இந்த வேக்சினுடைய தன்மை வந்து இழந்துடும். அதனால அந்த கோல்ட் செயின் மெயின்டைன் பண்றதை வந்து பெர்ஃபெக்டா செய்யணும். அப்பதான் நம்மளுடைய இந்த வேலையை சக்சஸ் ஆகும். இதுல உள்ள ஃப்ரீஸ் ட்ரைடா இருக்கும், ஒரு மாத்திரை மாதிரி இருக்கும். இது வந்து டைலுவன்ட்டு தண்ணியாட்டம் இருக்கும். இதை ரெண்டையும் டைலூட் பண்ணி 20 ml dilution, 2 ml ஒவ்வொரு அனிமலுக்கும் வேக்சின் போடுவோம். Life long immunity. இது வந்து மக்கள் வந்து போட்டு பயன்படி கேட்டுக்கொள்கிறேன். இதுக்கும் மத்திய அரசால வேக்சின் வர்றதுக்கு முன்னாடியே எங்களுக்கெல்லாம் இந்த பார்கோட் இருக்கும், இந்த நம்பர்ஸ் இருக்கும். இந்த நம்பர்ஸ் வந்து யூனிக் நம்பர். ஒரு அனிமலுக்கு இந்த ஒரு நம்பர் தான் இருக்கும். இதே மாதிரி நம்பர் நம்ம தேசிய அளவில் இந்திய அளவில் எங்கேயுமே அந்த நம்பர் இருக்காது. இந்த நம்பர் போட்ட உடனேயே தமிழ்நாட்டில் அப்போ தமிழ்நாட்டுக்கு வருவாங்க. அப்போ எந்த மாவட்டம்? கோவை மாவட்டம். கோவை மாவட்டத்திலிருந்து எந்த ஆஸ்பத்திரிக்கு இந்த நம்பர் போயிருக்குன்றது எங்கள்கிட்ட இருக்கும். அப்போ இந்த நம்பரை அடிச்சு பார்த்தாலே அவங்களுக்கு வந்து இந்த மாடு வந்து என்ன வகையை சார்ந்தது, இதனுடைய வயது என்ன, இதனுடைய இந்த மாடை பராமரிக்கும் ஓனருடைய வயது, அவங்களுடைய ஆதார் நம்பர், அந்த பர்டிகுலர்ஸு, ஃபோன் நம்பர் எல்லாமே வந்துடும். அப்போது இதை வந்து விவசாயிகள் வந்து இந்த கால்நடைகளுக்கு வந்து தடுப்பூசி போடுறப்ப இந்த காது வில்லைகளை கட்டாயம் அனுபவிச்சுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ உங்கள் வீட்டில் 3 கண்ணுக்குட்டி இருக்கும். அப்படி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அதை டைலூட் பண்ணோன்னா 10 கண்ணுக்குட்டிகளுக்காவது போடணும். அதனால அருகில் உள்ளவங்க தோட்டத்திலையோ வீடுகள்லையோ ஒரு இடத்த ஏற்பாடு பண்ணி நீங்கள் அருகில் உள்ள டாக்டரை போய் கேட்டாங்கனாலே கட்டாயம் வந்து போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் டாக்டர்ஸ் வந்து ஒவ்வொரு ஏரியாவிலையும் இந்த நாள் இந்த தடுப்பூசி இந்த நேரத்தில் போடப்படும்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து அங்கே சென்று இந்த தடுப்பூசி போட்டு பயனிடும்படி கேட்டுக்கொள்கிறேன்.